அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கமெண்ட்டில் நேற்றுன்னு நினைக்கிறேன், வேலை நல்ல வேலை கிடைக்க மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை சொன்ன உடனே இந்த கலிகாலத்தில் மந்திரம்லாம் ஒன்றும் பழிக்கிறதுக்கு வேலை இல்லை. வேலை வாய்ப்பு விஷயமா நல்லா கவனமாக இருங்க. வேலை வாய்ப்பு விஷயமா அந்த ஈசனே போய் வேலை கேட்டாலும் என்ன செய்யணும்? லஞ்சம் கொடுத்துத்தான் ஆகணும். உண்மையா பொய்யா? அப்போ நான் ஒரு டைம் பாஸ்க்காக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. காரணம், மந்திரத்தை விட தந்திரம்தான் வேண்டும். நல்ல வேலை கிடைக்கணும்னா தொண்ணூறு சதவீதம் தந்திரம். ஒன்று ஐஸ் வைக்கணும், இல்லை அள்ளி இறைக்கணும், சரியா? ஆனால் இன்னைக்கு ஓரளவு ஒரு மார்க் கம்மியாக எடுத்தாலும் உடனே கோர்ட்டுக்கு கே கோர்ட்டில் கேஸ் போட்டு எப்படியோ பண்ணிவிடுறாங்க. என்னதான் பண்ணாலும் எப்படித்தான் பண்ணாலும் செய்கிறத மந்திரிக்கிறத மந்திரிச்சா தன்னை போல வேலை கிடைக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சது, இதை நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த கிடைத்த வேலை, நல்லா பாயிண்ட்டுக்கு வர்றேன், அந்த நீங்கள் தப்பான ஏதோ சூழ்ச்சி கொடுத்து சூழ்ச்சி பண்ணி அந்த வேலையை நீங்கள் வாங்கி சேர்ந்தாலும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சூரிய பகவான் நல்ல நிலையில் இல்லை என்றால் கலட்டி விட்டுருவார். காணல் நீர் எப்படி, அதாவது சித்திரை வைகாசி வெயிலில் ரோட்டில் போகும்போது பார்த்தா கடல் மாதிரி தண்ணி தெரியும். ஆனால் ஒரு சொட்டு தண்ணி நம்ம தாகத்தை போக்குமா? போக்காது. அதே மாதிரி நீங்கள் எப்படித்தான் அள்ளி இறைச்சி கொண்டு போய் செலவழித்து நீங்கள் அந்த வேலையை நீங்கள் வாங்கினாலும் அது நிலைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் ஓரளவு வளவாக இருக்கணும், வலுவாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சூரியன் வலுவாக இருக்கிறாரு, கம்மி டிகிரி டிகிரி வச்சுக்கிடுவோம். என்ன டிகிரி வாங்கியிருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலை கிடைக்கும், வேலையில் இருப்பாங்க. எப்படின்னா இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன போஸ்டிங் இருப்பாங்க? மாவட்ட ஆட்சியாளர் போஸ்டிங், கலெக்டர் வேலைக்கு போயிருப்பாங்க. கொஞ்சம் அதாவது நல்லா அதே மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஐஜி இந்த ரேஞ்சில் போயிருப்பாங்க. அதே டிகிரி கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் பியூன் வேலையும் பார்க்கலாம், வாட்ச்மேன் வேலையும் பார்க்கலாம். அப்போ ஐஜி வேலைன்னு வச்சுக்கோங்களேன், கான்ஸ்டபிள் வேலையாகவும் பார்க்கலாம். அப்போ ஜாதகத்தில் சூரியனுடைய வரம் நீங்கள் வாங்கி வந்திருக்கணும், சரியா? இல்லையா அவரை தாசா பண்ணவாது புரிஞ்சுக்கிறணும். எப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். நல்லா பாருங்க, ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருக்காருன்னு வச்சுக்கிறீங்களே, எல்லா அரசு வேலை எந்த வேலையாக இருந்தாலும் உங்களை வந்து உத்தியோகத்தில் அமைக்க அமர வைக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குது? சூரிய பகவானுக்கு. அப்போ அந்த சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் பிரச்சனையே இல்லை, நீங்கள் கோயிலுக்கு போக தேவையில்லை. அப்போ ஜாதகம் சரியில்லாட்டின்னு நீங்கள் என்ன செய்யணும்? ஜாதகம் நீங்கள் சரியில்லைனால் இவர்கிட்ட நீங்கள் பணிஞ்சு சூரிய பகவான் அருளை வாங்கணும். சரியா? அதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க? சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே சூ சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனை கொஞ்சம் உற்று நோக்கி கொஞ்சம் ஆழ்நிலையில் எவ்வளோ யோகா இருக்குது, சூரிய பகவானை வந்து கும்பிடக்கூடிய எவ்வளோ யோகா யோகா சொல்கிறாங்க, அதை நீங்கள் பழகிக்கிறங்க. நெக்ஸ்ட்டு ஆறு டு ஏழு சூரியனுக்குரிய நாள் எது? ஞாயிறு. சரியா? ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு அந்த ஓரையில் போய் சூரிய பகவானுக்கு ஒரு பால் அபிஷேகம் தனியாக மட்டும் பண்ண மாட்டாங்க, நவக்கிரகத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு போனீங்கன்னா நவக்கிரகங்க எல்லாத்துக்கும் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? சூரியனுக்கும் சேர்த்து நீங்கள் இதை ப பண்ணியாகணும். அப்போ நான் ஒரு லிட்டர் பால், ரெண்டு வாழைப்பழம், அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை வாக்கு, ஒரு ரூபாய்க்கு ஊதுபத்தி அல்லது சூடம், ஒரு ரூபாய்க்கு ஊதுபத்தி ஒரு ரூபாய்க்கு சூடம் வாங்கி அர்ச்சகர் யார் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க. ஆறு டு ஏழு எத்தனை வாரம்னு கேட்காதீங்க. சரியா? நீங்கள் எந்த அளவுக்கு வரம் வாங்கி வந்திருக்கீங்களோ, எந்த அளவுக்கு ஆப்போசிட்டு இது ஜாதகம் வேஸ்ட்டுடா, உனக்கு கவர்மெண்ட் வேலையே கிடைக்காதுடா அப்படின்னு சொன்னாலும் ஓயாம அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். அந்த அடிப்படையில் யமனுக்கிட்டே இருந்து உயிரை பிரித்து வாங்கிட்டு வந்தாளா சாவித்திரி தாய்? யமன்கிட்ட போன உயிரை திரும்பி வாங்கிட்டு வந்த சாவித்திரி பிறந்த நாடு இது. அதே மாதிரி விடிந்தால் உன் கணவன் மரணம் உண்டாகும் அப்படின்னு வைத்தியர் நாள் குறிச்சிட்டு போயிட்டார். அந்த காலத்தில் வைத்தியம் பார்க்குறவங்க பூரா ஜோதிடம் பார்ப்பாங்க. அப்போ இந்த தாய், குடிசைக்குள்ளே இருந்த தாய் என்ன செய்கிறாங்க? இறைவா என்னுடைய கணவன் உயிர் போகக்கூடாது அப்படின்னு அந்த கட்டு கட்டிலில் க அமர்ந்து கீழே உட்காந்து இறைவனை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஈரேழு பதினாலு உலகமும் ஸ்தம்பிச்சிச்சா இல்லையா? சூரிய பகவான் அஸ்த அஸ்தமானபடியே இருந்தாரா இல்லையா? ஏன் இறைவன் காமிச்ச வழி ஒரு சாதாரண ஏழைக்குடி எல்லா கிரகங்களும் வர்றாங்க, உலகம் பூரா சிவனை தேடி வர்றாங்க. இறைவா என்னது உலகமே இருண்டு போய் கிடக்கு அப்படின்னு. அப்போ என்ன செய்கிறாரு? ஒரு பூலோகத்துக்கு போய் பார்த்துவாங்க அப்படிங்கையில் பூலோகத்தில் மாட மாளிகை கோபுரம் கோபுரங்கள் எல்லா ஆலயங்களும் எல்லாம் போய் பார்த்துட்டாங்க, ஒன்றுமே தெரியலை. கடைசியாக ஒரு சின்ன குடிசைக்குள்ள ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தன் கணவன் உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக ஆள் மனசில் வேண்டி கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்க அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பெண்ணு பார்க்குறாங்க, என்னம்மா இந்த சூரியனையே கட்டி போட்டு வச்சிருக்கியே என்னம்மான்னு. விளக்கம் சொல்லலாம், மணிக்கணக்காக சொல்லுவேன், நாள் கணக்காக சொல்லுவேன், ஆனால் சாட்டா சொல்கிறேன். அந்த சூரிய பகவானையே உதிக்க விடாமல் பிறந்த பிறந்த அந்த பண்ணுனது நம்ம நாட்டில், சரியா? அப்பேற்ப யாரு? அருந்ததி தாய். உண்மையா பொய்யா? இல்லாட்டா சொல்லுங்க, பொய்யன் கமெண்ட்டில் சொல்லுங்க, மாற்ற சொல்லி போடுவோம். அப்பேற்பட்ட இந்த மண்ணில் இன்னைக்கு எப்படி எப்படியோ நடக்குது. இருந்தாலும் நீங்கள் சூரிய பகவான் பஞ்சபூத சக்திகளில் முதன்மையானவர், நவகிரகங்களில் முதன்மையானவர். அவரை பிடிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நாள் கணக்காக இத்தனை வாரம் போனேன் அத்தனை வாரம் போனேன்னு எண்ணி வைக்கக்கூடாது, எழுதி வைக்கக்கூடாது. உங்களுடைய ஆள் மனசில் ஒரு துளி, உங்களுடைய ஆள் மனசில் என்னைக்கு இதுக்கு வளவலன்னு பேசுறேன்னு நினச்சிடாதீங்க. உங்களுடைய ஆள் மனசில் ஒரே ஒரு தடவை கண்ணீர் ஆள் மனசுலேருந்து வந்தால் கண்டிப்பாக பஞ்சபூத சக்திகள் உங்களுக்கு வழியை கொடுத்துரும். திருப்பி வழியை கொடுத்த உடனே அந்த வேலை கிடைச்ச உடனே அந்த வேலையை எப்படி பாதுகாப்பாக காக்கணுமோ காத்துக்கிறேன்னு, இல்லாவிட்டால் தூக்கி கலட்டி கீழே ஓட்டுரும். ஸோ நீங்கள் நன்றும் தீதும் பிறர் தர வராது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஆள் மனசில் சூரிய பகவானை வணங்குங்கள், சூரிய பகவானிட கையேந்துங்கள். நவக்கிரகங்களுக்கிட்ட கையேந்தினால், அதுக்கிட்டே ஒரு பாட்டு இருக்கா, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இதை கண்ணீர் கண்ணீர் கடலையும் கண்ணீர் வந்து கடலையும் வற்ற வைக்கும். ஸோ உங்களுடைய கண்ணீர் உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒளிமயமான வழியை காட்டும். அந்த அடிப்படையில் நவக்கிரகங்களை வழிபடுங்க. சூரிய பகவானுடைய அருள் கிடைச்சால் இந்த வேலை இல்லை, எந்த வேலையாக இருக்கும், நீங்களே பத்து பேருக்கு சம்பளம் கொடுத்து வர்ற அளவுக்கு ஒரு வசதியையும் கொடுக்கக்கூடியவர் யார்? சூரிய பகவான். சூரிய பகவான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.